நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து வருபவர் சாட்டை துரைமுருகன். இவர் சீமானின் வலது கரமாக அறியப்படுபவர். நாதகவில் இருந்து பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் விலகிச் சென்றாலும் சீமானுடன் பயணித்து வருகிறார். சீமானுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி அளித்த புகார் தொடர்பாக சமரசம் செய்ய முயற்சித்தவர். நாதக மீது வரும் விமர்சனங்களுக்கு தொடர்ச்சியாக காட்டமான எதிர்வினைகள் ஆற்றி வருகிறார். அத்துடன் திமுக மீதான கடுமையாக விமர்சனங்களையும் வைத்து வருகிறார். திமுக தலைவர்கள் குறித்த துரைமுருகனின் தனிப்பட்ட விமர்சனம் அருவருக்கத்தக்க வகையில் இருப்பதாக புகார்கள் அளிக்கப்பட்டன. அதே சமயம் பல வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட சாட்டை துரைமுருகன் ஜாமீனில் வெளியே வந்தார். இவர் சாட்டை என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வருகிறார். அதில் அரசியல் தலைவர்களை விமர்சித்து வீடியோக்களை வெளியிட்டு வந்தார். குறிப்பாக திமுகவில் முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி உள்ளிட்டோரை கடுமையாக சாடி வந்தார். பல வழக்குகளில் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்ட ஜாமீனில் வெளியே வந்தார். அண்மையில் நித்யானந்தாவின் கைலாசா குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு நித்யானந்தாவும் பதிலளித்திருந்தார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் தனது யூடியூப் சேனலில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் நயினார் நாகேந்திரன் இஸ்லாமியருக்கு எதிரானவர் அல்ல என்பது போன்ற கருத்துக்களை கூறியது மட்டுமில்லாமல் அவரை பாராட்டி பேசியிருந்தார். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி பாஜகவின் பி டீம் என விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் இது பெரும் சர்ச்சையானது. இந்நிலையில் துரைமுருகன் நடத்தும் சாட்டை சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இல்லை என சீமான் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சீமான் இன்று வெளியிட்ட செய்தி குறிப்பில் திருச்சி துரைமுருகன் நடத்தும் சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதில் வருகின்ற கருத்துக்கள், செய்திகள் அனைத்தும் அவரது தனிப்பட்ட கருத்தாகும். ஆகவே அவற்றிற்கு எந்த வகையிலும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பு ஏற்காது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். சீமான் வெளியிட்ட அறிக்கையை சாட்டை துரைமுருகன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த அறிக்கை வெளியானதை அடுத்து சாட்டை துரைமுருகன் சீமான் இடையே மோதலா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சாட்டை துரைமுருகன் திடீரென தமது சமூக வலைதள பக்கத்தில் நாதகவின் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியின் அடையாளங்களை நீக்கியிருக்கிறார். அத்துடன் சுதந்திரமாக இருப்பது போன்ற படம் ஒன்றையும் முகப்பு படமாக வைத்துள்ளார். இதனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் வெளியேறுகிறாரா அல்லது நீக்கப்படுகிறாரா என்ற விவாதமும் நடைபெற்று வருகிறது. முன்னதாக கடந்த காலங்களில் சாட்டை துரைமுருகன் பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவரை சீமான் கட்சியிலிருந்து நீக்கி பின்னர் சேர்த்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.